வாழ்க வளமுடன். Kambangudi TV நேயர்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். இன்று கும்பராசிக்கான அதிர்ஷ்ட குறிப்புகளை பார்ப்போம். கும்பராசிக்காரர்களை எந்த கிரகம் உச்சம் தொட வைப்பார்? ஒரு குடம் போன்ற அமைப்பில் உள்ளதே கும்பம். குடத்தை திறந்து பார்த்தால்தான் உள்ளே என்ன இருக்கிறது என்று தெரியும். கும்பராசியில் பிறந்த நீங்களும் உங்கள் மனதில் இருப்பதை பிறர் அறியாதபடி மறைத்து வைத்திருப்பீர்கள். கும்பராசியின் அதிபதி சனி. ராசி சக்கரத்தில் முன்னூறு முதல் முன்னூற்றி முப்பது வரையிலான ஆரங்கள் இந்த ராசியில் அடங்கும். இந்த ராசியில் எந்த கிரகத்துக்கும் உச்சமோ நீசமோ கிடையாது. கும்பத்துக்கும் பன்னிரெண்டாம் இடமான மகரத்துக்கும் சனியே அதிபதி. இதனால் குறையும் நிறையும் கலந்திருக்கும். மேலும் இரண்டாம் இடமான மீனமும் பதினோராம் இடமான தனுசுவும் குருவின் வீடு என்பதால் பணமும் செழிப்பும் நிலைத்திருக்கும். உச்சம் பெற்ற சனி பகவான் கும்பராசிக்காரின் உயர்வுக்கு காரணம். அவரே நீசம் பெற்றால் செவ்வாயின் பலத்தால் உயர்வை எட்ட வைப்பார். சுக்கிரனும் புதனும் பந்து, சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு ஆகியோர் சத்ரு. நாகரிகமான நடத்தை, துயரை தாங்கும் வலிமை, மனம் த தளராமல் இருக்கும் தன்மை, பொறுமையுடன் இலக்கை நோக்கி பயணிக்கும் தன்மை, இவையெல்லாம் இவர்களிடம் தென்படக்கூடிய கட்டுக்கோப்பான உடல், சுகாதாரமான சூழல், தீர்மானமான முடிவு அத்தனையும் இவர்களிடம் இருக்கும். ஜாதகத்தில் புதனும் சுக்கிரனும் பலமாக அமைந்தால் வாழ்வில் நிம்மதியும் சந்தோஷமும் நிலவும். கவிதைகள் புனைவதில் ஆர்வம் இருக்கும். கலைகளில் விளையாட்டிலும் ஈடுபாடு, ஒப்பந்தம், பந்தயம், வாக்குறுதி ஆகியவற்றில் வெற்றி வாய்ப்பு இருக்கும். தகவல்களை அலசி ஆராய்ந்து முடிவெடுக்கும் திறன் இருக்கும். எடுத்த முடிவிலிருந்து பின்வாங்கும் எண்ணம் வராது. விஷயத்தை உள்வாங்கிக் கொள்வதில் சுணக்கம் இருந்தாலும் வாங்கியதை மனதில் பதிய வைக்கும் திறன் இவர்களுக்கு உண்டு. உள்ளதை உள்ளபடி உரைக்க தயக்கம் இருக்காது. பரோபகார சிந்தனை இருக்கும். பிரச்சனைகளை சுமூகமாக தீர்த்து வைப்பதில் திறமை இருக்கும். பகைவர்களை கட்ட பஞ்சாயத்து மூலம் நண்பர்களாகச் செய்வதில் ஆர்வம் இருக்கும். தொழிலாளர்களுக்கு தலைமையேற்று தொண்டு செய்ய விருப்பம் இருக்கும். அதே நேரம் சூரியன் சந்திரன் செவ்வாய் குரு ஆகியோர் சேர்க்கையில் பல இழப்புக்களை சந்திக்க ஏற்படும். லக்னாதிபதி நீசம் பெற்று மற்ற கிரகங்கள் ஓங்கியிருந்தால் ஏழ்மையிலும் சங்கடங்களிலும் அகப்பட வாய்ப்பு உண்டு. சுய ஜாதகத்தை நன்கு ஆராய்ந்து பலன் காண வேண்டும். இவர்களில் சிலருக்கு பல திறமைகள் இருக்கும். இருந்தாலும் சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாது. சரியான தூண்டுதல் தேவைப்படும். கும்பராசிக்காரர்களுக்கு பிள்ளைகளால் அந்தஸ்து உயரும். ஐந்தாம் இடமான மிதுனத்துக்கு உரிய புதன் உங்களின் எட்டாம் இடமான கன்னிக்கும் அதிபதி. இதனால் உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கும் நீண்ட ஆயுள் உண்டு. கும்பத்துக்கு ஜீவஸ்தானமாகிய பத்தாம் இடம் விருச்சிகம். அதன் அதிபதி செவ்வாய். ஜோதிடம், மாந்திரீகம் போன்றவற்றில் ஈடுபாடு காட்டுவீர்கள். கெமிக்கல் மருந்து பொருட்கள் தயாரிப்பு போன்ற துறைகளில் பணிபுரிவீர்கள். லாபஸ்தானத்துக்கு தனுசு குரு அதிபதி என்பதால் அரசாங்க தொடர்பான தொழில்களில் ஒப்பந்ததாராக இணையும் வாய்ப்பு உண்டு. எதிர்பாராத வகையில் மொத்தமாக பணம் வந்து சேரும். அப்படிப்பட்ட வாய்ப்பும் கிடைக்கும். அரசியல்வாதிகள் மற்றும் அரசாங்கத்தோடு தொடர்புடைய அன்பர்களால் அதிக லாபம் கிடைக்கும். ஆன்மீக சிந்தனையில், ஆன்மீக வழிபாடுகளில் உங்களுக்கு ஆர்வம் உண்டு. கும்பராசிக்காரர்களுக்கு சுய ஜாதகத்துக்கு சனியும் புதனும் சுக்கிரனும் வலுப்பெற்று இருந்தால் எந்த விதமான சவால்களையும் எளிதில் எதிர்கொள்வார்கள். வாழ்க்கையில் சந்திக்கும் சங்கடங்களை எளிதில் கடந்து விடுவார்கள். தீராத வியாதியோ பிரச்சனையோ இவர்களுக்கு இருக்காது. முதுமையை எட்டியவர்கள் வாழ்வில் திருப்தி அடைந்து பற்றுதல் அகன்று ஆன்மீகத்தில் தெளிவு பெற்று வீடு பேறு அடையும் வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாம் இடமான மீனம் மற்றும் பதினோராம் இடமான தனுசுக்கு உரிய குரு பகவான் பொருளாதாரத்தில் தன்னிறைவை எட்ட வைப்பார். உங்களுக்கு அதிர்ஷ்டம் வெளிர் நீலம், வெள்ளை. அதிர்ஷ்ட பூக்கள் அரளி, சங்கு, புஷ்பம், மல்லிகை. அதிர்ஷ்ட திசை தெற்கு, தென்மேற்கு. அதிர்ஷ்ட ரத்தினம் வைரம், நீலம் மற்றும் மரகதம். அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள், வெள்ளி, சனி. அழகு சாதனப் பொருட்கள், நறுமணப் பொருட்கள் விற்பனை, எண்ணெய் விற்பனை, ஜவுளி வியாபாரம் இவையெல்லாம் உங்களுக்கு அதிக லாபம் தரும். இதன்படி நீங்கள் உங்கள் தொழிலை தேர்ந்தெடுத்து அந்தந்த காலத்திற்கு உரிய நவக்கிரக அதிபதிகளை வழிபட்டு வந்து எல்லா விதமான நன்மையும் அடைவீர்களாக என்று கும்பராசிக்காரர்களை வாழ்த்தி, கும்பராசிக்காரர்களை சனி பகவான் உச்சம் தொட வைப்பார் என்று கூறி வாழ்க வளமுடன். ஓம் நமச்சிவாய்.